ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டிப்ஸ் தான் சொல்ல போகிறோம். என்னென்னா, நம்ம என் வீட்டுக்காக எந்த காய் செடி வளர்க்கலாம், நிறைய காய் தரும், எப்போவும் காய் கிடைக்கும்னா கத்திரிக்காய் செடி தான். ஏன்னா மற்ற செ நான் வெண்டைக்காய் செடி வளர்த்துருக்கோம். வெண்டைக்காய் செடி எப்படின்னா அந்த காய் ஒவ்வொன்றா வளர்ந்ததுக்கப்புறம் பிச்சுற மாவு அடி அடிக்கடி காய் வராது. அது ஒரு ஹைட்டுக்கு மேலே போனதுக்கப்புறம் அவ்வளோதான், அந்த செடி நம்ம எடுத்து போட்டுடணும். ஆனால் கத்திரிக்காய் செடி வந்து அப்படி இல்லை. நாங்கள் பாரு, இது பாருங்க, வெயில் ரொம்ப வெயிலாக இருந்தது, சுக்கு ரொம்ப காஞ்சி போயிடுச்சு. அதுக்கப்புறம் கூட மழை பெஞ்ச உடனே உடனே துளுத்து வச்சு நல்லா காய் வைக்கிது, பூ வைக்கிது. அப்புறம் கம்பளி பூச்சி தொல்லையும் கொஞ்ச நாள் இருந்தது. அது அந்த இலையெல்லாம் போனதுக்கப்புறம் புதுசாக இலை வந்து நல்லா பூ வச்சிருக்கு. இதெல்லாம் கம்பளி பூச்சி அரிச்சு சுத்தமாக இலை இல்லாத செடி தான் இது. இப்போ தண்ணி ஊற்றுறவரைக்கும் நல்லா பாருங்க துளுத்து வருது. மழை வந்தால் அந்த கம்பளி பூச்சி தொல்லை போயிடுது. இப்போ நல்லா துளு பாருங்கள், எவ்வளோ நல்லா துளுத்துருக்கு, பூ வச்சிருக்கு, நிறைய பிஞ்சு விட்ருக்கு. ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் அறுக்கிறோம், கால் கிலோ காயாவது கிடைக்கிது கத்திரிக்காய். எங்களுக்கு டெய்லி கத்திரிக்காய் கிடைக்குது. இங்கே ரெண்டு செடி இருக்குது, ரெண்டு செடிக்கு இப்போ ஒரு நாலு காய் கிடச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி நான் அறுத்து வச்சிட்டோம். இன்னைக்கு காலையில் தான் அரை கிலோ கத்திரிக்காய், ஒரு அஞ்சு செடிக்கு அரை கிலோ கத்திரிக்காய் அறுத்தோம். இன்னைக்கு காலையில் தான் சமைச்சோம். இது பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி விட்டுருக்கு இந்த காய். நல்லா இருக்குங்க. புழு பூச்சி எதுவுமே இதில் இல்லை. கத்திரிக்காய் உள்ளே எந்த சொத்தையுமே இல்லை, நல்லாயிருக்கு. நாங்கள் எந்த மருந்தும் அடிக்கிறதில்ல. நம்ம கடையில் வாங்குறதுலனா அதில் மருந்து அடிச்சிருப்பாங்க உள்ள பூச்சி அரிக்காமல் இருக்கிறதுக்காக. இது வந்து நம்ம வீட்டுக்கு வச்சோம்னா இதுதான் நமக்கு ஒரு பெனிஃபிட். என்னென்னா நம்ம மருந்து அடிக்காத காய்ங்க, நல்லா சத்தான காய்ங்க நமக்கு கிடைக்கும். கத்திரிக்காய் செடி வைக்கலாம். நீங்கள் வைக்கிறது இருந்தால் கத்திரிக்காய் செடி வைங்க, சீக்கிரமாக காய் வைக்கிது. இது வந்து நாட்டு கத்திரிக்காய். பாருங்கள், இங்கே இன்னொரு செடி இருக்குது. இங்கே நிறைய வச்சுருந்தோம் நாங்கள். அதெல்லாம் வெயில் டைமில் நிறையா காய் செடிங்க போயிடுச்சு. ஒரு மூணு செடி தான் இங்கே இருக்கும். இதுலேயும் பாருங்கள் கத்திரிக்காய் இருக்குது. சின்ன செடியாக இருந்தால் கூட கத்திரிக்காய் ஒரு காயாவது இருக்குங்க. அதனால் கத்திரிக்காய் செடி வைங்க. ஒன்றா ஒன்று வைங்க. ஒன்று வச்சா கூட டெய்லியும் சாம்பாருக்கு போட ஒரு காய் ரெண்டு காய் கிடச்சிட்டு தான் இருக்குது. அங்கே இந்த மூணு செடி தான் இங்கே இருக்குது. எல்லாத்துலேயும் ஒவ்வொரு காய் இருக்குது. எந்த செடி நட்டாலும் நம்ம கொஞ்சம் நிழலும் இருக்கணும். ஃபுல்லாக செடிங்க வந்து பூச்செடி ஆகட்டும் இல்லை காய் செடி ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் ஃபுல்லாக வெயில் இருக்கிற மாதிரி வச்சுட்டோம்னா அது தண்ணி நம்ம நிறையா ஊற்றணும். அது டெய்லி தண்ணி ஊற்றணும். இல்லைன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டோம்னாலும் செடிங்க காஞ்சி போய்டுது. பாருங்கள், இன்றைக்கி இவ்வளோ கத்திரிக்காய் எங்களுக்கு கிடச்சிருக்கு. காலையில் நான் அதிகமாகவே செஞ்சு சமைச்சிட்டோம். இதோட அதிகமாக கிடச்சிது. இது இன்றைக்கி கிடச்ச கத்திரிக்காய் தான். ஒரு காய் கூட ஆனால் சொத்தையே இல்லை, நல்லா தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு காய்ங்க.
இதில் நிறைய வெரைட்டி இருக்குது. இதில் விதை இல்லாத காய்ங்க வரும் இல்லையா, அதிலெல்லாம் பூச்சி வருது ஒன்று ரெண்டு. ஆனால் இந்த காயில், நாட்டு காயில் இப்போ பூச்சி எதுவும் இல்லை. இந்த வெயில் சீசன் ஆடி மாதத்துல தான் கொஞ்சம் பூச்சிங்க தொல்லை அதிகமாக இருக்கும். ஏன்னா இப்போ மழை வரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி கம்பளி பூச்சிங்க அதிகமாக இருக்குது. அதனால் இதுலேயும் கொஞ்சம் பூச்சிங்க பிடிச்சிடுது. ஆனால் இப்போ எந்த சொத்தையும் இல்லை, நல்லாயிருக்கு. இந்த இப்போ மழை பெஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நல்லாயிருக்கு பாருங்கள் காய். அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். நீங்கள் கத்திரிக்காய் செடி வளர்க்குறதா இருந்தால் இதை வளருங்க.